I Q Tamil S P நேயர்களே வணக்கம். இந்த வீடியோவில் தரம் மூன்று மாணவர்கள் புலமை பரீட்சைக்கு நுண்ணறிவை எவ்வாறு இலகுவாக செய்கிறது என்பதை தரம் மூன்றிலிருந்தே கற்றுக்கொள்வதற்காக இந்த வீடியோ அமைகின்றது. இந்த வீடியோவில் வார முதலாவது கேள்வியை போல தான் இதில் வார ஐந்து கேள்வியும் காணப்படும். அது ஒரே அமைப்பில் இருக்கும், ஒவ்வொரு விதமான கேள்வியாக அமையாது. ஆனால் விடைகள் மட்டும் கணக்கு மட்டும் வேறு விதமான விடைகளும் கணக்குகளாக அமையும். ரைட், நாங்கள் இப்போ முதலாவது வினாவை பார்ப்போம். கலாவின் தற்போதைய வயது இருபத்தைந்து வருடங்கள் ஆகும். அவளுடைய தந்தையாரின் தற்போதைய வயது கலாவின் வயதின் இரு மடங்கிலும் பார்க்க ஏழு வருடங்கள் கூடியதாகும். இன்னும் நான்கு வருடங்களில் தந்தையாருடைய வயது யாது? அப்போ இதில் கேட்டது தந்தையாருடைய வயது, மூன்று விடை தரப்பட்டிருக்கு. நான் இதை எவ்வாறு செய்கிறோன்ற பார்ப்போம். இதில் பாருங்க, கலாவின் தற்போதைய வயது இருபத்தைந்து வருடங்கள் ஆகும். அவளுடைய தந்தையாரின் தற்போதைய வயது கலாவின் வயதின் இரண்டு மடங்கிலும். அப்போ கலாவின் வயது எங்களுக்கு தெரியும் எவ்வளவு? இருபத்தி ஐந்து. அதிலும் இரண்டு மடங்கிலும், இரண்டு மடங்குன்னா இரண்டால் பெருக்க வேணும். பெருக்குவோம். இருபத்தஞ்சு கலாவா கலாவுக்கு இருபத்தஞ்சு தானே வயது. இப்போ இருபத்தஞ்சு ரெண்டால் பெருக்குவோம். இரண்டு பத்து பூஜ்ஜியம் எழுதி ஒரு மீதி இரண்டு நாலு நாலு மூன்றும் ஐந்து. அப்போ ஐம்பது இரண்டு மடங்கிலும் பார்க்க ஏழு நாள் கூடியது. அப்போ ஐம்பதோட நாங்கள் என்ன செய்யணும்? ஏழை கூட்ட வேணும். ஐம்பதோட ஏழு என்ன செய்யணும்? கூட்ட வேணும். கூட்டினா எத்தனை? ஐம்பத்தி ஏழு. ஐம்பத்தி ஏழு. இன்னும் நான்கு வருடங்களில் தந்தையாருடைய இன்னும் நான்கு, அப்போ ஐம்பத்தேழோட இன்னும் நாலு என்ன செய்யணும்? நாங்கள் கூட்ட வேணும். ஐம்பத்தேழோட நாங்கள் நாலை கூட்டினா எத்தனை? அறுபத்தி ஒன்று. அறுபத்தொன்று விடையாக அமையும். அப்போ தந்தையாருடைய வயதத்தினை அறுபத்தி ஒன்று முதலாவது விடைங்கில கீற வேணும். அடுத்த கேள்வி போவோம். ரெண்டாவது இதே அமைப்பில் தான் இலக்கங்கள் வயதுகள் மாற்றப்பட்டிருக்கு. சரி, அடுத்ததை பார்ப்போம். சிவாவின் தற்போதைய வயது இது இருபது வருடங்கள் ஆகும். அவருடைய தந்தையாரின் தற்போதைய வயது சிவாவின் வயதின் இரண்டு மடங்கிலும் பார்க்க ஏழு வருடங்கள் கூடியதாகும். இன்னும் நான்கு வருடங்களில் தந்தையாருடைய வயது யாதென்று கேட்டு இதுலேயும் தந்தையாருடைய வயதைத்தான் நாங்கள் காண வேணும். அப்போ சிவாவின் தற்போதைய வயதத்தின இருபது. சிவாவின் தற்போதைய வயதத்தின இருபது. அப்போ சிவாவின் தற்போதைய வயது இருபது.
அவருடைய தந்தையார் தற்போதைய வயது சிவாவின் வயதின் இரண்டு மடங்கு. அப்போ இருபது இரண்டு மடங்கு, சிவாக்கு இருபதான இரண்டு மடங்கு. அப்போ இருபதை ரெண்டால் பேருக்கு போகணும். இரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு நாலு நாற்பது. இரண்டு மடங்கிலும் பார்க்க ஏழு வருடம் கூட. அப்போ நாற்பதோட என்ன செய்யணும்? நாங்கள் ஏழை கூட்ட வேணும். கூட்டினா எத்தனை? நாற்பத்தி ஏழு வரும். நாற்பத்தி ஏழு நாற்பத்தேழு வரும். சரிதானே? நாற்பத்தி ஏழு. இன்னும் நான்கு வருடங்கள்ண்டா நாங்கள் அந்த நாற்பத்தேழோட என்ன செய்யணும்? அந்த நான்கு வருடங்களை கூட்ட வேணும். அப்போ ஏழு மூன்று மத்தின பதினொன்று, ஒன்று எழுதி ஒரு மீதி. இந்த அஞ்சையும் கூட்டு நாலோட அந்த ஒன்றையும் கூட்டினா ஐந்து. அப்போ ஐம்பத்தொரு வயசு வரும். யாருடைய? சிவான்ற தந்தையினுடைய வயசு. அப்போ இதுபடியாக அமையும் முதலாவது விட வரும். அடுத்த கேள்வி போகும். பிரிந்தாவின் தற்போதைய வயது முப்பது வருடங்கள் ஆகும். அவளுடைய தாயாரின் தற்போதைய வயது பிரிந்தாவின் வயதின் மூன்று மடங்கிலும். அவ பிரிந்தாண்ட வயதுன்ற மூன்று மடங்கண்டா என்ன செய்யணும்? முப்பதை, அது பிரிந்தாக்கு முப்பதை முப்பதை மூன்றால் பெருக்க வேணும். மூ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது தொண்ணூறு. மூன்று மடங்கிலும் பார்க்க ஐந்து வருடங்கள் கூடியதாகும். தொண்ணூறோட நாங்கள் என்ன செய்யணும்? ஐந்து வருடங்களை கூட்ட வேணும். தொண்ணூறோட ஐந்தை கூட்டினா உங்களுக்கு தெரியும் தொண்ணூற்று ஐந்து பேர். தொண்ணூற்று ஐந்து. இன்னும் நான்கு ஆண்டுகள் அப்போ தொண்ணூற்றி ஐந்தோட என்ன செய்யணும்? நாங்கள் இன்னும் நாலு வருடத்தை கூட்டினோம். எத்தனை? தொண்ணூற்றி ஐந்தோட நாங்கள் கூட்டினா தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ பிருந்தாவின் தாயுடைய வயது எத்தனை? தொண்ணூற்றி ஒன்பது. மூன்றாவது விட வரும். இப்போ நீங்கள் பாருங்கள், இதில் மூன்று கேள்வியும் ஒரே அமைப்பான கேள்வி. நான்காவது மாதிரி தான். அருணாவின் தற்போதைய வயது பத்து வருடங்கள். அருணாவின் தற்போதைய வயது பத்து வருடங்கள் ஆகும். அவனுடைய தாயாரின் தற்போதைய வயது, அப்போ அருணான்ற தற்போதைய வயது பத்து. அப்போ தாயார்ற வயது, தாயாரின் தற்போதைய வயது அருணாவின் வயதின் ஐந்து மடங்கிலும் பார்க்க ஐந்து வருடங்கள் கூடியதாகும். இன்னும் ஆறு வருடங்களில் தாயாருடைய வயது எத்தனை என்று கேட்டு இதில் தாயாருடைய வயதை தான் காணணும். இப்போ அருணாவின் எத்தனை மடங்கான் தாய்? ஐந்து மடங்கு. அப்போ அருணாக்கு எத்தனை? பத்து. இப்போ நாங்கள் பத்தை ஐந்தால் பிரிக்கணும்னா ஐ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐ ஒன்று ஐந்து ஐம்பது. ஐந்து மடங்கிலும் ஐந்து கூட. அப்போ ஐம்பதோட ஐந்தை கூட்டினா ஐம்பத்தி ஐந்து. இன்னும் ஆறு வருடங்களை, இன்னும் ஆறு வருடங்கள். அப்போ ஐம்பத்தைந்தோட இன்னும் என்ன செய்யணும்? ஆறு வருடத்தை கூட்ட வேணும். கூட்டினா எத்தனை? அறுபத்தி ஒன்று. அப்போ அருணாவின் தாயாருடைய வயது எத்தனை? அறுபத்தொன்று. முதலாவது விடை வரும். அடுத்த கேள்வி போவோம். ஐந்தாவது கேள்வி, கீதாவின் தற்போதைய வயது பன்னிரண்டு வருடங்களாகும். அவளுடைய பெரியம்மாவின் தற்போதைய வயது கீதாவின் வயதின் ஐந்து மடங்கிலும் பார்க்க ஆறு வருடங்கள் கூடியதாகும். இன்னும் ஆறு வருடங்களில் பெரியம்மாவின் வயது யாதென்று கேட்டு. இப்போ பெரியம்மாண்ட வயதை கண்டுபிடிக்கணும். கீதாண்ட வயது எத்தனை மடங்கு? ஆ கீதாண்ட வயதுன்ற ஐந்து மடங்கு. கீதாக்கு எத்தனை வயது? பன்னிரெண்டு. என்ன செய்யணும்? ஐந்தால் பெருக்கணும். ஐந்து மடங்கு ஐந்தால் பெருக்கணும். ஐ ரெண்டு பத்து, பூஜ்ஜியம் எழுதி ஒரு மீதி ஐ ஒன்று ஐந்து, ஐந்தோட அந்த ஒன்றை கூட்டினா ஆறு. ஐந்து மடங்கிலும் பார்க்க ஆறு வருடங்கள் கூடியது. அப்போ அறுபதோட என்ன செய்யணும்? நாங்கள் ஆறை கூட்ட வேணும். அறுபது ஆறு கூட்டினா அறுபத்தி ஆறு. இன்னும் ஆறு வருடங்களில் அப்போ அறுபத்தாறோட என்ன செய்யணும்? இன்னும் ஒரு ஆறு வருடத்தை கூட்டணும். ஆறு மாறும் பன்னெண்டு, ஒரு மீதி. இந்த ஆறோட அந்த ஒன்றை கூட்டினா ஏழு. அப்போ அருண் என்ன கீதாவின் பெரியம்மாண்ட வயது எத்தனை? எழுபத்தி ரெண்டாக அமையும். அப்போ இதில் தரப்பட்ட அனைத்து கேள்விகளும் ஒரே அமைப்பான வினாவைத்தான் காணப்படும். அப்போ தரம் மூன்று மாணவர்கள் இதை நீங்கள் உங்களுடைய கொப்பில் எழுதி எழுதி செய்வதனூடாக நீங்கள் புல தரமைந்து புலமை பரீட்சையில் நுண்ணறிவில் அதிக புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த தொகுப்பு முதலாவது தொகுப்பாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. அடுத்த தொகுப்புலையும் இதே இதே இதை மாதிரி ஐந்து வினா வேறொரு கேள்வி அமைப்பாக காணப்படும். அத் அந்த வீடியோட உங்களை சந்திக்கின்றேன். பாய்.